Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today friends. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என பொதுவான ராசி பலன் வாயிலாக இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்படி இல்லைன்னா சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட்டுருவீங்க. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் சித்தர்கள் வாக்கின்படி வாழ்ந்தால் இறைவனுடைய பரிபூர்ண அருளையும் அருளாசியையும் நீங்கள் கண்டிப்பாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு அனைவரையும் அதன் பிரகாரம் வாழ நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஐந்தாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை என்பதால் வீட்டு வாசலில் காலையிலேயே அகல் விளக்கு இரண்டை ஏற்றி வையுங்கள். மழையில் நனையாதபடி காற்றில் அணையாதபடி நீங்கள் ஏற்றி வைப்பது சிறப்பான நல்ல பலன்களை தருங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் பார்க்கும் பொழுது ராசிக்கு இரண்டாம் இடத்தில் நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. அதாவது எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு கூடிய ராசி அதிபதிகள் ஒன்றாக ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சேர்க்கை பெற்றுள்ளனர். இது ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு விஷயங்க, அபூர்வமான ஒரு கிரக சேர்க்கை. இது நல்ல யோகம் தரக்கூடியதாகவும் உங்களுக்கு அமையுதுங்க. இதன் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது தேவையான உதவிகள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு முன்னேற்றகரமான ஒரு நாளாக இன்று அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நல்ல லாபங்கள் தொழிலில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனவே வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுங்க. இன்றைய தினம் உங்களது பொருளாதாரம் அதன் மூலமாக உயரும், நன்மைகள் மிக அதிக அளவில் நடைபெறக்கூடிய ஒரு யோகமான தினம் இன்றைய தினம் இருக்குங்க. உங்களது குடும்பத்திற்கு தேவையான சில காஸ்ட்லியான திங்ஸை இன்னைக்கு நீங்க வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அது எந்த திங்ஸாக வேணா இருக்கலாம். ஆனால் விலை உயர்ந்த பொருட்களை இன்றைய தினம் வாங்கி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. சிலர் வந்து அசையா சொத்துக்களான வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்றவற்றை கூட வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அந்த பொருள் மூலமாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே சந்தோஷப்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் உத்தியோகத்துல ஊதிய உயர்வு சம்பந்தமான நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அலுவலக பணிகளிலும் இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் கிடைப்பதால் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. நீங்கள் சேவிங்ஸில் கொஞ்சம் அதிக ஆர்வம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்காக சேவிங்ஸை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காக உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் சேர்ந்து ஆலோசனைகள் செய்யலாம். அதன் மூலமாக உங்களது சேவிங்ஸை கண்டிப்பாக உங்களால் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். இன்றைய தினம் சில ஆலோசனைகள் அடிப்படை உங்களது மாற்றத்திற்கான நல்ல ஒரு அடிப்படை நிலையாக அமையுங்க. உங்களது மனதில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த நீங்கள் ஆலோசனை செய்வது உங்களுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக இருக்குங்க.
இன்னைக்கு குழந்தைகள் வந்து உங்ககிட்ட ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்றாங்க அப்படின்னா அந்த குழந்தைகளுடைய கம்ப்ளைண்ட்ல எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறதுன்னு நீங்க ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஆக்ஷன் எடுத்துக்கிறது நல்லது நண்பர்களே. ஏன்னா ஒண்ணுமில்லாத விஷயத்த குழந்தைகள் உங்ககிட்ட நீங்க சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை எதனால் அமையும்னு பார்த்தீங்கன்னா, உங்களது மனம் கவர்ந்த காதலர் அவருடைய உணர்வுகளை உங்கள் முன்னால் வைக்க முடியாத, ஒரு மனம் திறந்து பேச முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பார். அதன் காரணமாக நீங்கள் கொஞ்சம் வருத்தப்படலாம். ஆனால் நிலைமை சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களுக்கு விரைவிலேயே நல்ல ஒரு இனிமையான காதல் வாழ்க்கை காத்திருக்கு. இன்றைய தினம் நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் கவர்ச்சிகரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னைக்கு இருந்தாலும் யோசித்து சிந்தித்து செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களது பார்ட்னர்கிட்ட இருந்து நீங்கள் செய்யக்கூடிய சில முதலீடுகளுக்கு அப்ஜெக்ஷன் தெரிவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நீங்கள் உணர்வீங்க. உங்களது பார்ட்னர் வந்து சில விஷயங்கள்ல முதலீடு செய்யறதை ஒத்துக்க மாட்டாரு. இன்றைய தினம் எதிர்பாராத சில பயணங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது கொஞ்சம் உங்க மனசுல ப்ரெஷர் தரக்கூடியதாக கூட அமையலாம். ஆனால் நிலைமை சரியாகிவிடும். நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் கொஞ்சம் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் பேச்சால் இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் கோபம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அதையும் உங்களது வாழ்க்கை துணையை சரி செய்து கொடுத்து விடுவார் என்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு இல்லற வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாகவே அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. குடும்பத்திற்கு தேவையான ஒரு நல்ல விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி அதன் மூலமாகவும் நீங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் சந்தோஷமாக இருக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நல்ல வாழ்க்கை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் உங்களுக்கு உத்தியோகம் சம்பந்தமாக அலுவலக பணிகளிலும் உங்களுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய அனைத்து வழியிலும் உங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும்னு வைங்களேன், நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. நான் தினசரி இதை சொல்லிட்டு தான் இருக்கேன். ஏன் சொல்றேன் அப்படின்னா நமது வீடியோக்குள்ள நம்ம தினசரி rasi palangal அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ ஜோதிடம் என்பது ஒரு நல்ல வழிகாட்டி, அது ஒரு சிறந்த நண்பன். அதை நீங்கள் இன்றைய தினம் தெரிந்து கொண்டீர்கள். மீண்டும் தினசரி அதை தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த அது உதவிகரமாக இருக்கும் என்பதால் அனைவரும் நமது சேனலோடு இணைந்திருங்கள். நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய ஆதரவு எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருது. ஏற்கனவே பெரிய ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. புதியவர்களும் ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்கள் அனைவருடைய ஆதரவுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் உளமாற தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் சாண்டல் கலர் நீங்க யூஸ் பண்ணலாங்க. சந்தன நிறம் மற்றும் வெள்ளை நிறம் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் டூ இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கண் பார்வை ஏதாவது பிரச்சனை இருந்து வந்திருந்ததுன்னா அது தொடர்பான பிரச்சனை எல்லாம் இன்னைக்கு தீரக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. மேலும் உங்களுடைய பேச்சு திறமை இன்றைய தினம் அதிகரிக்கும். ரொம்ப சாமர்த்தியமா ரொம்ப சாதுரியமா பேசுவீங்க. அதன் மூலமாக பழைய பெண்டிங் ஒர்க்குகளை கூட நீங்க ஈஸியாக முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுது. எனவே பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள், வெற்றி காணுங்கள்.
இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை நீங்க பேணி காப்பது அவசியம் நண்பர்களே. நீண்ட நேரம் கண் விழிக்காதீங்க. தூக்கத்தில் கொஞ்சம் கண்ட்ரோல் வேண்டும். அதிக நேரம் தூங்குவதும் ஆபத்து, ஆனால் நேரம் குறைவாக நீங்கள் தூங்குவதும் ஆபத்துங்க. எனவே தூக்கத்தை கண்ட்ரோலாக வைத்திருங்கள். கண்டிப்பாக எட்டு முதல் பத்து மணி நேரம் வரை தூங்கலாம். கண்டிப்பாக தூக்கத்தில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துனீங்கன்னா இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பழைய நண்பர்களை இன்றைய தினம் சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு. நண்பர்களை சந்திச்சா உங்களுக்கு சொல்ல வேண்டும், ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான ஹாப்பி மூமெண்ட் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் எல்லாத்திட்டையும் நீங்க கொஞ்சம் கனிவா நடந்துக்கங்க. கொஞ்சம் பொலைட்டா நடந்துக்கிறது நல்லது. யார்ட்டையும் வந்து நான்கிற அகம்பாவம் கண்டிப்பாக வேண்டாம். நீங்கள் பெறக்கூடிய வெற்றிகள், நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் இறைவன் சேங்ஷன் பண்ணாதான் நடக்கும் என்பதை புரிஞ்சுக்கங்க. அதனால உங்களால எதுவும் நடக்கல, நீங்க ஒரு கருவிதான். ஸோ நான் என்ற அகம்பாவம் யாருக்கும் வேண்டாம். கனிவோடு நடந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் சூப்பராக அமையுங்க. பரந்த மனப்பான்மையோடு இருங்க. இன்றைய தினம் பலருடைய அறிமுகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகளும் காத்திருக்கு. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேங்க. ஸோ எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் நீங்கள் பார்த்துட்டு அப்படியே போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜாக இருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா உண்மையிலேயே நீங்கள் லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டுருங்க. மேலும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். நமது Thulam Today Rasi Palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தின சனிக்கிழமை ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட புதிய வீடியோவில் உங்களை நாளை தின வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.